ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் டிமார்ட்க்கு பக்கத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். நல்லா பார்க்கிங் யூனிட்டோடு எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. 1100 சதுரடி land area, double bedroom house இது. 16க்கு 16 சைஸில் ஹால், நல்லா அழகான ஃபால் சீலிங் ஒர்க், டிவி யூனிட்க்கு செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. கிச்சன் ஏரியா 10க்கு 11 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துட்டாங்க. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக கபோர்டு அலாட் பண்ணிட்டாங்க. 10க்கு 16 சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.